கேள்வி கேட்டு பதில் சொல்லுன்னு ஏன் சொல்கிறேன்? ஒருத்தருக்கு ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜோசியர் வந்து உனக்கு சனி வந்து யோகக்காரையா, சனி தசை அள்ளி கொடுக்க போகுது உனக்கு அப்படின்னு எழுதி கொடுத்துருக்காரு ஒரு பாரம்பரிய ஜோதிடர்.
கோடீஸ்வரன் ஆயிட்டாரா சார்?
அந்த கூத்தை தான் சொல்ல போகிறேன். சனி உனக்கு யோகவான், சனி தசையில் நீ அள்ளி தட்ட போகிற அப்படின்னு. அந்த ஆள் பிறந்ததே கேது தசையில் பிறந்திருக்கான்.
சனி தசை வராதே சார். சனி தசையே வரப்போறது இல்லை சார்.
அப்போ அது அந்த யோகத்தை எழுதி என்ன நாக்குளிக்கவா? அப்போ ஒரு திசை என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் ஒரு ஜோதிடர் பலன் எழுதி கொடுக்குறார். அது அவர் அறியாமையா நம்ம அறியாமையா? அவர் பிரபலமான ஜோதிடருங்க. அவர் சொன்னால் அப்படியே 100க்கு 100 நடக்கும்னு என்ன மாட்டேன் வாடிக்கையாளர் சண்டை போடுறேன். நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், கேட்கல. இங்கே வாடான்னு சொல்லி கூப்பிட்டு நீ என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன்னு பாடுற, கணக்கு போடுறான்னு சொல்லி திசாபுத்தி இருப்பு கட்டி கணக்கு போட சொன்னேன்.
80 வருஷத்துக்கு மேல போகணும் சார்.
அப்புறம் இதே அவன் அந்த புரிஞ்சு, அப்போ இது நடக்காதா சார்? எப்படியா நடக்கும்?
அதுக்கு நீ இருக்கணும்.
சனி தசை உனக்கு எந்த வயசில் வருது, அந்த வயசு வரைக்கும் நீ இருப்பியா முதல்ல அப்படின்னு கேட்ட ஒரு பாடு மண்டை காஞ்சி போகிறப்ப. அப்போ ஜோசியர் வந்து எவ்வளவு அவேர்னஸாக இருக்காக பார்த்துங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அளவு பண்ணுறாங்க. எந்த ஜோசியருமே நட்சத்திர காலை பார்க்குறதே கிடையாது, பாதசாரத்தை பார்க்குறது கிடையாது. எல்லாம் பூரா ஞான திருஷ்டியில் பலன் சொல்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நட்சத்திரம் பார்க்காம ஜோசியம் சொன்னாவே அது விளங்காது. நட்சத்திரமே வேலை செய்யாதுங்க, கிரகம் இருக்கிற இடம் தாங்க வேலை செய்யணும்ட்டான். இப்படி முட்டா பிள்ளை நம்ம என்ன செய்ய?
நட்சத்திரத்தில் தானே சார் எல்லா கிரகமும் டிராவல் ஆகுது, 12 பாவமும் அமையுது, எல்லாமே நட்சத்திரம்.
நட்சத்திரம் வேலை செய்யாதுன்னா அப்போ திசாபுத்தி வேலை செய்யாதுல.
ஆமா, நட்சத்திரம் தான் தசாபுத்தி, தசாபுத்தி நட்சத்திரம், 9 கிரகம்.
அப்புறம் எதுக்கு நீ நட்சத்திரம் வேலை செய்யாதுன்னு சொல்கிற? நட்சத்திரம் வேலை செய்யாதுன்னு சொன்னால் திசாபுத்தி வேலை செய்யக்கூடாதுல்ல. அப்போ நீ திசாபுத்தி போலன்னா அப்புறம் எதுக்கு எடுத்து சொல்கிற? சொல்லக்கூடாதுல்ல.
சொல்லக்கூடாது.
அப்போ நட்சத்திரங்கிறது எதுக்காக வச்சிருக்க உள்ள?
அவரு தசாபுத்தி வந்து கிரகமா பாக்குறாரு.
அதை நட்சத்திரமா பார்க்க மாட்டேன்றாங்க. அதுவும் ஒரு நட்சத்திரமா.
நட்சத்திரம் தான் இப்போ கோள்களுக்கு குணமில்லை, நிறமில்லை, சுவை இல்லை, மனம் இல்லைன்னு சொல்லியாச்சு.
ஆமா.
இங்கே நட்சத்திரங்களுக்கு தான் எல்லா ஆற்றல்களும் இருக்குது. எல்லா நட்சத்திரங்கள்ல இருந்துதான் வாங்கி நம்மளுக்கு வழங்குது. அப்போ நட்சத்திரம் இல்லாமல் நீங்கள் எப்படி ஜோசியம் பார்ப்பீங்க? ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னா ஒரு நாள் நட்சத்திரம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? இவர் மட்டும் ஞான திருஷ்டியில் நட்சத்திரம் வேலை செய்யாதுன்னு சொல்கிறாராம். பிறந்த நட்சத்திரத்தின் பலனை எடுத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லணும். இவர் பிறந்த நட்சத்திரத்தை விட்டு போட்டு மொத்தத்துக்கு நட்சத்திரமே வேலை செய்யாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது அறிவாளித்தனமா?
அதுவும் இத்தனை 30 வருஷத்துக்கு அப்புறம் தான் எப்ப சொல்றாரு அந்த பாயிண்ட்.
நீ பிறக்கும் போது இருந்த நட்சத்திரத்துல சந்திரன் இப்ப இருக்காரா?
இல்ல சார்.
அப்ப இல்லை.
இல்ல சார்.
அப்ப அந்த நட்சத்திரத்தை தான் நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லணும். மொத்தத்துக்கு நட்சத்திரமே பலன் தராது அப்படின்னு சொன்னா என்ன முட்டாள்தனம் இது? நான் பிறக்கும்போது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தேன்ப்பா. நான் சூரிய தசை வந்து எனக்கு 4 வருஷம் 6 மாதம் இருந்தது. அந்த 4.5 வயசோட எனக்கு சூரிய நட்சத்திரம் முடிஞ்சு அடுத்து அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திரன் மாறுவார்.
ஆமா.
சந்திரன் அஸ்த நட்சத்திரத்துக்கு மாறினாதானே எனக்கு சந்திர தசை நடக்கும்.
ஆமா.
அப்போ நான் பிறக்கும்போது இருக்கிற நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறத நம்ம எடுத்தோம்னா அது சரியா தப்பா?
தவறான விஷயம்.
அப்போ
அப்ப தசாபதி நவரக்கூடாது.
உத்திர நட்சத்திரத்தை எடுக்கக்கூடாதுன்னே சொல்லணும். நான் கல்யாணம் பண்ணும்போது எனக்கு ராகு தசை நடக்குது.
ஆமா.
அப்போ உத்திர நட்சத்திரத்தை முடிஞ்சு அடுத்து சந்திர தசை அஸ்த நட்சத்திரம் முடிஞ்சு அடுத்து செவ்வாய் திசை சித்திரை நட்சத்திரம் முடிஞ்சு சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போதே எனக்கு கல்யாணம் நடந்திருக்கு.
ஆமா.
அப்போ எனக்கு ராகு திசையில தானே சந்திரன் போறாரு.
ஆமா.
அப்போ ராகு திசையை சந்திரன் போகக்கூடிய நட்சத்திரம் ராகு திசை தானே. அப்போ அந்த நட்சத்திரத்தை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா?
நர்ஸ் எடுக்கணும் சார்.
அப்போ பெரிய அறிவாளி மாதிரி நட்சத்திரத்துக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல. ஒன்று பேச தெரிஞ்சால் பேசணும், இல்லாட்டி பேசக்கூடாது. இதே போல் 1992 94ல் ஞான சிந்தாமணி பத்திரிகையில் ஒரு விளம்பரம் வந்தது.
ம்.
வக்ர பெற்ற கிரகங்களுக்கு ஏன் பின்னோக்கி தசாபுத்தியை நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார்.
ம்.
இது அறிவாளித்தனமா? அப்படி ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு 4 பேர் பதில் சொன்னாங்க.
வகரப்பட்ட கிரகத்துக்கு தசாபுத்தி ஒண்ணு பண்ணணும். பின்னோக்கி.
இப்போ நட்சத்திரம் வந்து தசாபுத்தியை காட்டுதா, கிரகம் தசாபுத்தியை காட்டுதா?
நட்சத்திரம் தான் சார் தசாபுத்தி.
நட்சத்திரங்கள் வக்ரம் அடைவதில்லைல, நீ எதுக்கு வக்ரங்கிற கிரகங்களை பின்னோக்கி நகட்ட போறேன்னு நீ எதுக்கு சொல்ற? திசாபுத்தியை ரிவர்ஸில் எப்படி பாப்பா? இது அறிவழித்தனமா? இது 95ல இந்த கூத்து நடந்துச்சு.
இது யாரோ புதுசாக எதனா கண்டுபிடிக்கணுன்றதுக்காக இப்படி எல்லாம் வந்து எடுத்துட்டு வராங்க சார் பாயிண்ட்.
அதாவது எதையுமே ஒரு காரண காரியத்தோட எதையும் சொல்லணும், செய்யணும்.
யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
முட்டாள்தனமான கான்செப்ட்லாம் சொல்லக்கூடாது. இது அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம தவறான வழிகாட்டுதலை நம்ம பண்ணுறோம்ல. திருமணம் பொறுத்ததுக்கு எல்லாருமே பிறந்த நட்சத்திரத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறு. இந்த நட்சத்திர பொருத்தத்தை வந்து ரொம்ப பில்டப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வாரும் வாடிக்கையாளர்களே ஒரு அடமண்டா இருக்காங்க. என் ஜோசியம் சொன்னாதே எல்லாம் கிழிப்பேன் அப்படின்றது. நட்சத்திர பொருத்தம் அங்கே செல்லாது, நடக்காது, சரி வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். யாருமே கேட்க மாட்டாங்க. இது நான் இன்னைக்கு தான் சொல்கிறேன், நான் நட்சத்திர பொருத்தம் வேலை செய்யாதுன்னு நான் 92ல இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு வந்துட்டு நட்சத்திரமே வேலை செய்யாதுன்னு சொல்கிறாங்க. முதல்ல நட்சத்திர பொருத்தம்ங்கிறது பிளண்டர் மிஸ்டேக், அதை எடுக்கவே கூடாது. நான் 90கள்லாம் நான் வந்து எல்லா ஜோசியர்ட்டும் நல்லா நட்புறவாக இருக்கும்போது நான் ஜோதிடர்கள்ட்ட பூரா ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ணுவேன். அப்போ பண்ணும்போது ஜோதிடர்கள் பூரா என் மேலே கோபம் போடுவாங்க. முன்னோர்கள் சொன்னதுக்கு எதிர்மறையாகவே இவன் பேசுகிறேன் அப்படின்னு என்னை கழிச்சு கட்டிட்டாங்க. அப்போ நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு யாரும் பதில் சொல்கிறதில்ல. நான் அப்போ வந்து ரெட்டை குழந்தைக்கு ரெண்டு ஜாதகம் கணிக்கிறோம் கேபி சிஸ்டத்தில். ஆனால் ரெண்டு தசாபுத்தி பலன் சொல்ல முடியல.
தசாபுத்தி சேர்ந்தாங்க சார்.
ரெண்டு பேத்துக்கும் ஒரே தசாபுத்தி தானே. அப்போ நான் கேபி படிச்சவகிட்ட கேட்பேன், தசாபுத்திகள் வந்து ரெட்டை குழந்தைக்கு எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பேன். அவங்களால பதில் சொல்ல முடியாது. அதில் ஒரு சில குரூப் என்ன செய்யுது, நான் சொன்ன விஷயத்தை வச்சுக்கிட்டு திசாபுத்திகள் பலன் தருவதில்லை அப்படின்னு ரெண்டு முட்டாள்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். அதை ஒரு ஈரோடு ஒரு மீட்டிங்லேயும் ஒரு அறிவாளி பேசிட்டான், திசாபுத்திகள் பலன் தராது அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ தசாபுத்தி இல்லாமல் எப்படி பலன் தரும்? இப்படி ஒரு தவறான செய்தியை பதிவிட்டு காலரை தூக்கி விட்டுட்டு அலைஞ்சாங்க அந்த காலத்தில். அப்படி அறிவு ஜீவிகள்லாம் இருக்காங்க ஜோதிடத்தில். நான் தசாபுத்திகள் பலன் தரும்னு நான் ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஜோதிட உலகத்தில் தசாபுத்திக்கு யாராவது பலன் சொல்லியிருக்காங்களா? சொல்ல சொல்லு, நான் என் மீசை எடுத்துக்கிறேன். தில்லா இவருக்கு இந்த தசாபுத்தியில் இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு திசாபுத்தியை நிர்ணயம் பண்ணி சொல்ல சொல்லு.
நான் என்ன சொன்னாலும் நான் அதுக்கு கட்டுப்படுறேன். நானும் 35 வருஷமாக பெரிய பெரிய ஜோதிடர்களையெல்லாம் நான் அணுகியிருக்கேன். என்னுடைய ஜோதிட குருமார்களே எனக்கு 30 பேர் இருக்காங்க. நான் அத்தனை பேர்கிட்டையும் ஜோதிடம் படிச்சிருக்கேன், பழகியிருக்கேன், பேசுவேன், எல்லாம் செய்வேன். ஆனால் யாருக்கிட்டையும் போய் நான் எந்த ஒரு விஷயமும் நான் படித்து அதை வந்து நான் இங்கே வந்து யூஸ் பண்ணவே கிடையாது. ஏன் தெரியுமா? நான் எதுக்காக அங்கே போனேன்னு உனக்கு தெரியுமா? என்னென்ன தவறு செய்யக்கூடாதுங்கிறது அவங்ககிட்ட போய் படிச்சுட்டு வந்தேனே வெளியே, நான் போய் அவங்க சொல்லி கொடுத்ததை போய் யார்ட்டையும் படிச்சுட்டு வரல.
கரெக்ட்.
அதனால தான் எனக்கு சக்ஸஸ் ரேட்டு கூட. இவ்வளோ தூரம் தில்லா நான் பேசுகிறேன்னா, ஜோதிடத்தில் சந்து முந்தெல்லாம் உள்ளே போயிட்டு வந்திருக்கேன். எங்கெங்கே எந்த ஓட்டை இருக்குது, அதை எப்படி அடைக்கணும், அடைக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் பாரம்பரிய ஜோதிடத்தில் ஒரு தசாபத்தி பலனை சொல்லி இந்த காலகட்டத்தில் இவருக்கு என்னது நடக்கும் அப்படின்னு அவங்க குடும்ப ஜாதகத்துக்கு கூட ஒரு ஜோசியர் சொல்ல தெரியாது. நான் என் ஜாதகத்தை போட்டு 96லேயே எனக்கு அடுத்த குரு திசை என்ன செய்யும் அப்படின்னு தில்லா புஸ்தகத்தில் எழுதி ரெக்கார்டிங்கெல்லாம் பண்ணியிருக்கேன். அது பிரகாரம் வாழ்ந்திருக்கேன். சனி திசை என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி எழுதி அது பிரகாரம் இப்போ நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். சனி திசையில் நோய் வாய்ப்படுவேன், வைத்திய செலவு வரும், ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பில்லை அப்படின்னு சொல்லி நான் ரெக்கார்டிங்களாக பதிவு பண்ணி வச்சு அது பிரகாரம் நான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். 2018 இருந்து நான் நோயாளி அதே வைத்திய செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ தன்னுடைய ஜாதகத்தை போட்டு, தன்னுடைய ஃபேமிலி ஜாதகத்தை போட்டு ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கறதுக்கு ஒரு ஜோதிடரால் முடியலை அப்படின்னா அவர் எப்படி மற்றவர்களுக்கு வந்து அவர் வழிகாட்ட முடியும்? இந்த பஞ்சாயத்து தான் இங்கே ஓடிக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தியரின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த தியரி என்னன்னு யாரும் விளக்குறது இல்லை. அந்த தியரிக்கு ஒரு புஸ்தகம் போடுறதில்ல. எல்லாம் கூட்டம் சேர்ந்து கூட்டம் சேர்ந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
20 வருஷத்துக்கு ஒரு
எத்தனை முறை வந்தாலும் என்னப்பா 27 நட்சத்திரம் 9 கிரகம் 12 ராசி தானே, இவர் என்ன 13வது ராசியை கண்டுபிடிக்க போறாரா, 28வது நட்சத்திரத்தை கண்டுபிடிக்க போறாரா?
ஆமா.
அதையும் ஒரு சிஸ்டம்னா அதுக்கு உரிய ஆவணங்களை படுத்தணும்ல. ஆவணப்படுத்தாம ஆளாளுக்கு ஒரு சிஸ்டம்னு சொல்லிக்கிட்டு மனநோயாளியாக அலையிறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு இடையில மக்கள் தான் சிக்கி சின்னாபனம் ஆகிட்டு இருக்காங்க. இந்த ஜோசியர்களுக்கு மத்தியில் மக்கள்கள் தான் ரொம்ப மடையர்களாக ஆகிட்டு இருக்காங்க. அதே எங்கள் அப்பா பேச்சுதான் ஒவ்வொருத்தரும் கடவா வரைக்கும் இருக்க வெளிய விஷயம் இல்லை. எப்பயுமே எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் கால பரிமாற்றத்தில் அது மாற்றத்திற்கு உரியதே. அது அப்டேட் ஆகணும். அப்டேட் ஆகலை அப்படின்னா அது காலத்தால் காணா போயிடும். இன்றைய நூற்றாண்டுக்கு உரிய விஷயங்களை யாராவது அப்டேட் பண்ணுறாங்களா ஜோதிடத்தில்? மற்ற துறைகளெல்லாம் அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணுறாங்களா?
ஏன் ஜோசியத்தை மட்டும் அதை அடாப்ட் ஆக மாட்டேங்க? ஏன்னா ஜோசியங்களுக்குள்ள ஒத்துமை கிடையாது. ஏன்னா இவன் செய்கிற ஃப்ராடு தனத்துக்கு எவனோடையும் இணங்கி போக மாட்டான். ஜோதிடர்களுக்குள்ளே ஒத்துமை இல்லைங்கும்போது ஜோசியம் எப்படி வழங்கும்? யாரை பாரு இந்த ஜோசியர் சரியில்லை, நான் சொல்கிறதே கரெக்டு. அடுத்த ஜோசியர்கிட்ட போனால் அவன் சொல்கிறது சரி கிடையாது, நான் சொல்கிறதே கரெக்டு. அப்போ மக்கள் என்ன முடிவு கூறுவான்? கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் மீடியாவில் வேறு உட்காந்துக்கிட்டு ராசி பலன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நட்சத்திரமே வேலை செய்யாதுன்னு சொல்கிறவங்க எதுக்கு ராசி பலன் போய் சொல்கிறாங்க? யோகம்ங்கிறது எதை வச்சு சொல்கிறாங்க? மற்ற கிரகங்கள்லாம் பெர்மனெண்ட்டாக இருக்குது ராசி சக்கரத்தில். சந்திரன் ஒருத்தன் தான் நகர்றேன்.
ஆமாம்
அதனால தான் சந்திரன் மூவ் ஆகிறத வச்சு சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரமாக கடந்து வரும்போது அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த சந்திரனை அந்த கிரகத்தை வந்து நெருங்கி வருவார். அப்போ அந்த நெருங்கி வரும்போது அது சில செயல்களை நம்மளுக்கு செய்யுது.
ஆமாம்.
அதனால தான் அது யோகம்னு சொல்கிறோம். இப்போ சந்திரன் செவ்வாய் இருக்கிற புள்ளியை நெருங்கி வந்தாருன்னா அது சந்திரமங்கல யோகம்னு சொல்கிறோம். சனி இருக்கிற புள்ளியை சந்திரன் வந்து தொடும்போது அது புணர்ப்பு தோஷம்னு சொல்கிறோம். இது போல் சந்திரனை வச்சுதான் சந்திரனை போய் தான் நகட்டி அந்த கிரகத்தோட ஜாயின் பண்ணணும். இப்போ என் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் எனக்கு உத்தர நட்சத்திரம், கன்னியில் சந்திரன், மீனத்தில் குரு.
ம்.
நான் பிறந்ததுல இருந்து சாகுறது வரைக்கும் எல்லா ஜோசியரும் சொல்லுவாங்க, உனக்கு குருச்சந்திர யோகம் இருக்கியா அப்படின்றாங்க.
பார்க்கறதுனால ஏழாம் பார்வை. ம்.
கன்னியிலிருந்து மீனத்தை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையா, அதனால குருச்சந்திர யோகம்னு சொல்கிறார்.
ம். அனுபவிச்சிங்களா சார்?
அது செவ்வாய் திசை வரைக்கும் தானே கன்னிக்குள்ளே பாதி வரைக்கும் தானே கன்னியில் இருக்கும்.
ஆமாம் சார்.
இப்போ சந்திரன் செவ்வாய் திசையில் பாதிக்கு மேலே துலாத்துக்கு வந்துடும்.
ஆமாம்.
அப்பையும் நான் போய் ஜாதகத்தை காட்டுறேன், உனக்கு குருச்சந்திர யோகம் இருக்குன்னு சொன்னாங்க. குருச்சந்திர யோகம் எனக்கு என்ன அல்லியா தட்டிருச்சு? குருச்சந்திர யோகம்னு சொல்ல முடியுது. அது என்ன செஞ்சிச்சுன்னு யாராவது சொல்ல முடிஞ்சாங்களா? நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. எதுவுமே சொல்லலை. எனக்கு குரு புதன் நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருக்கேன்,
ம்.
புரியுதா?
ஆமாம் சார்.
அப்போ சந்திரன் புதன் திசையில் வந்தால் தானே அங்கே குரு புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குருச்சந்திரன் பார்வை இருக்குன்னு சொல்ல முடியும், நெருக்கம் இருக்குன்னு சொல்ல முடியும்.
180 டிகிரி, அந்த டிகிரியில் வரப்போ.
எனக்கு பிறந்தது உத்தர நட்சத்திரம், சூரிய தசை, அடுத்தது சந்திர தசை, அடுத்தது செவ்வாய் திசை. இங்கே கண்ணியில் இருந்துக்கிட்டு எப்படி பார்ப்பாங்க? அந்த நட்சத்திரம் இருந்தால் தானே அந்த நட்சத்திரத்தோட போய் தொடர்பு கொண்டு அது செய்யும். இன்னைக்கு எனக்கு 61 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எந்த ஜோசியிட்ட போய் கொடுத்தாலும் எனக்கு குருச்சந்திர யோகம் தான் சொல்கிறேன். குருச்சந்திர யோகம் எனக்கு என்ன வந்து கிழிச்சு பிடிச்சிங்க?
அப்போ நட்சத்திரம் இல்லாமல் நீ எப்படி அங்கே குரு சந்திரன் பார்க்குறியா சேர்றியான்னு நீ சொல்ல முடியும்? நான் வந்து ஒரு கல்லூரியில் படிக்கிறேன்ப்பா, அந்த கல்லூரியில் நீ படித்தாதானே நீயும் நானும் ஒரே கல்லூரியில் இருக்கோம்னு அர்த்தம். நீ வேற கல்லூரி நான் வேற கல்லூரியில் இருக்கும்போது ரெண்டு பேரும் எப்படி ஜாயின்ட் ஆக முடியும்? அதுபோல் சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கார், குரு ஒரு நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருக்கும்போது குருவை சந்திரன் பார்த்துட்டாரு அப்படின்னு சொன்னால் எங்கிட்டு பார்ப்பாரு? இதைத்தான் பாரம்பரிய ஜோதிடத்தில் சந்திரன் நகண்டு வரும்போது நம்ம பிறப்பிலிருந்து 4 ராசிக்குள்ளதே சந்திரன் 120 வருஷத்துக்குள்ளே நகருவார். 9 திசையை கடந்து வருவார். அப்படி கடந்து வரும்போது அந்த சந்திரன் கடந்து வரும் பாதையில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரக நெருக்கம் சந்திரனுக்கு பெறும், கிடைக்கும். அதன் மூலம் பார்வை சேர்க்கை பலனை தருவார். இப்போ நான் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், சூரிய திசையில் பிறந்திருக்கேன். சூரிய திசையிலிருந்து சுக்கிர திசை வரைக்கும் 120 வருஷம் தானே.
ஆமாம் சார்.
அப்போ தனுசுல பூராட நட்சத்திரம் வரைக்கும் தான் எனக்கு 120 வருஷம்.
ஆமாம் சார்.
அப்போ கன்னியில் உத்தர நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நான் வயசு பருவம் கூட கூட வயது ஆக ஆக இந்த சந்திரன் ராசியை நகண்டுக்கிட்டே வரார்.
4 ராசி தான் நகர முடியும்.
இப்போ எனக்கு சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கு. கன்னியில் இருக்கிற சந்திரன் நகண்டு ஒவ்வொரு நட்சத்திரமாக நகண்டு சனி தசை அனுச நட்சத்திரத்தில் இப்போ சந்திரன் போய்கிட்டு இருக்கார். அப்போ சனி தசை விருட்சத்துக்குள்ளே இருக்குது.
விருச்சிகத்துல இருக்கு. ஆமாம் சார்.
எனக்கு கன்னியில் இருந்து விருட்சத்து வரைக்கும் எந்த கிரகமும் இல்லை. அப்போ கிரக நெருக்கம் பெறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்லை,
ஆனால் பார்வை மட்டும்தான் பெறும்.
பார்வை.
நான் உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கும்போது சந்திரன் சூரிய நட்சத்திரத்தில் இருந்தான் இல்லையா?
ஆமாம்,
அப்போ செவ்வாய் வந்து மகரத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் இருந்தார். அதனால சந்திரனும் செவ்வாயும் 5ஆம் பார்வையாக பார்வை பெற்றது. புரியுதா?
புரியுது சார்.
அடுத்து சந்திர தசை வருது, அஸ்த நட்சத்திரம். சந்திர தசையில் சந்திரன் வர்றார். அப்போ ரோஹிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்த்தா சுக்கிரன் தான் எனக்கு திருவோண நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது அதுக்கு 5ஆம் வீட்டில் மகரத்தில் சுக்கிரன் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சந்திர திசையில் சுக்கிரனும் சந்திரனும் பார்வை பெறுகிறது, 5ஆம் பார்வை பெறுகிறது. அதுக்கு அடுத்து செவ்வாய் திசை சித்திரை நட்சத்திரம். புரியுதா?
புரியுது சார்.
சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது எனக்கு மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார்.
ஓகே.
அப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது சனி அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கன்னியில் இருந்து 5ஆம் வீடான மகரத்தில் சனி இருக்கார்.
ஆமாம்,
அந்த சனியை சந்திரன் பார்க்கிறார்.
அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அடுத்து சுவாதி நட்சத்திரம், ராகு திசை. ராகுவுடைய நட்சத்திரம் ராகுவே இருக்கார். ராகு இருக்கிற இடம் 8ஆம் வீடு. அப்போ எனக்கு 12ஆம் வீட்டுக்குள்ள சந்திரன் சுவாதி நட்சத்திரத்தில் இருந்து 8ஆம் வீட்டில் உள்ள ராகு சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார் இல்லையா? அதனால இந்த சந்திரன் 12இல் இருந்து 8ஆம் வீட்டை பார்க்கிறார். ராகு திசையில் இந்த சந்திரன் ராகு பார்வை பெறுகிறது. அடுத்து எனக்கு குரு திசை வருது. குரு நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை. அதனால சந்திரனுக்கு பார்வை என்பது குரு திசையில் இல்லை. அடுத்து இப்போ சனி திசை வந்துருச்சு. சனி நட்சத்திரத்துலையும் எனக்கு எந்த கிரகமும் இல்லை. அதனால சனி நட்சத்திரத்திலையும் பார்வை கிடையாது. அடுத்து புதன் நட்சத்திரம் வருது. புதன் திசை வரும்போது மீனத்தில் குரு வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். அப்போ இந்த விருட்சகத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது அங்கே மீனத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் உள்ள குருவை சந்திரன் பார்க்கிறார். இப்படித்தான் பார்வை எடுக்கணுமே வழிய மொத்தத்துக்கு விழா குருட்டடி அடிக்கிறதெல்லாம் எந்த விதத்தில் பார்வைன்னு ஏற்றுக்க முடியும்? எந்த நூலில் சொல்கிற பார்வைகள் முறையாக கொடுக்கப்பட்டிருக்கு? அப்போ பார்வை பலனை வந்து முறையாக எடுத்தாதே அந்த பார்வை பலன் வேலை செய்யும். முறை தவறி எடுத்துட்டு இந்த பார்த்துட்டான்ல, இந்த சேர்ந்துட்டான்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா எந்த விதத்துலையும் நியாயம்? அப்போ சாரம் இல்லாமல் உங்களால் பார்வையே எடுக்க முடியாது, சேர்க்கை எடுக்க முடியாது. அப்போ நீங்கள் எப்படி பலன் சொல்ல முடியும்? சாரம் வேலை செய்து செய்யலேன்னு தெரியாமல் எதுக்கு சொல்லணும்? இத்தனை பேர் உள்ள பப்ளிக் மீட்டிங்கில் இப்படியெல்லாம் நம்ம வந்து அநாகரிகமாக பேசக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு இது தவறான வழிகாட்டுதல். இந்த மாதிரிலாம் நட்சத்திரம் வேலை செய்யலைன்னு சொல்லக்கூடாது. நட்சத்திரம் இல்லாட்டி நீங்கள் தசாபத்தி பயன்படுத்தவே முடியாது. நட்சத்திரம் இல்லாமல் நீங்கள் எப்படி ராசி பலன் சொன்னீங்க? அதனால் வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஜோசின்னு சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. சயின்டிஃபிக்கான அப்ரோச்சில் எதையும் பேச போடுங்க, இல்லாட்டி பேசாதீங்க யாருமே. நான் நம்ம மாணவர்களுக்கு வேண்டுகோளை இதை தான் வைக்கிறேன். முறை தவறிய விஷயங்களை பதிவு செய்யாதீர்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.